அனைவருக்கும் வணக்கம். ராசி கட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு கட்டங்களாக பிரிச்சிருக்காங்கன்றதை பார்த்தோம். ஒவ்வொரு கட்டமும் முப்பது முப்பது டிகிரிகளை கொண்டது. இந்த முப்பது முப்பது டிகிரிகளையும் மொத்தமாக சேர்த்தோன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி, அதாவது நம்மளுடைய ஒரு ஆண்டு காலம். இந்த முப்பது டிகிரின்றது, முதல் முப்பது டிகிரின்றது சித்திரை மாதத்தை குறிக்கும். மேஷம்ன்றது சித்திரை மாதம், ரிஷபம் வைகாசி மாதம், மிதுனம் என்ன மாதம் வரும்? ஆனி. அடுத்தது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இப்படி ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் இடம் கொடுத்துருக்காங்க. இந்த மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு மாதங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியாச்சு. இந்த பன்னிரெண்டு மாதங்களையும் மொத்தமாக சேர்த்தா நமக்கு வர்றது ஒரு வருஷம். ஆனால் இறைவனுக்கு அது ஒரு நாள். ஒரு நாளுங்கிற பட்சத்தில் நமக்கு காலை ஆறு மணி முதல் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் பகல் பொழுதுன்றது இருக்கும். சாயங்காலம் ஆறு மணியிலிருந்து நமக்கு மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் நமக்கு இரவு பொழுதானது நீடிச்சிருக்கும். அப்படி இருக்கும்போது இறைவனுடைய பகல் பொழுதானது எப்பன்னு பார்த்தா மகரத்திலிருந்து ஆடி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் இறைவனுடைய பகல் பொழுது. அதாவது தை மாசத்திலிருந்து ஆனி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் இறைவனுடைய பகல் பொழுது. இந்த பகல் பொழுதை நம்ம என்ன சொல்லுவோம்னா உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். இறைவனானவர் முழிச்சிட்டு இருப்பாரு. அதே நேரத்தில் இறைவன் வந்து உறங்க செல்லக்கூடிய மாதங்கள் ஆடியிலிருந்து மார்கழி மாதம். அதனால தான் ஆடி மாதம் ஆறு மணி ஆகுது அப்படின்னா நம்ம வீட்டில் வீடை சுத்தம் பண்ணி விளக்கேற்றி பூஜை பண்ணுவோம். அதே நேரம் போல் ஆடி மாதம் ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாக திருவிழா, பூச்செறிதல், இந்த மாதிரி நிறைய திருவிழாக்கள் பண்டிகைகள் இந்த ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும். ஸோ இறைவன் வந்து உறங்கிடக்கூடாதுன்றதுக்காகவே அப்பப்போ பக்தர்களையும் கொஞ்சம் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த ஆடியிலிருந்து தை மாதம் முடிய இருக்கக்கூடிய காலங்களில் நிறைய பண்டிகைகள் வச்சாங்க. அதுலேயும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய நாலு டு ஆறு அந்த நேரம்ன்றது எதில் வரும்? மார்கழி மாதத்தில் வரும். அந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக பஜனையும் பக்தி பாடல்களும் மாலை போட்டு சாமியே சரணமையப்பான்னு கூப்பிடும்போது அந்த ஒளியானது இறைவனை நோக்கி போய் சென்று அடைஞ்சி இறைவனை எழுப்பி நம்மக்கிட்ட கூப்பிட்டு வரும். அதனால தான் மார்கழி மாதத்தில் சொர்க்க வாசலை திறக்கிறாங்க. அப்போ இறைவனுடைய அந்த உறங்கும் காலத்தை என்ன சொல்லுவாங்கன்னா தட்சிணாயன புண்ணிய காலம். ஸோ இது மொத்தமாக சேர்த்து நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷங்கள் வாழ்ந்துட்டோன்னு சொல்கிறோம். ஆனால் அதற்கு முன்னாடியே இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு கணக்குக்காக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது சொல்கிறோம். ஆனால் இறைவனுக்கு இதெல்லாம் நம்ம ஒரு வருஷம்னு சொல்கிறது ஒரு நாள் தான். ஒரு நாளுன்ற பொழுது தான் இறைவனுக்கு. நன்றி.